எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, green tea குடிக்கிறனால நமக்கு கிடைக்கும் பயன்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். green tea நம் உடலில் உள்ள கொழுப்பை எரிக்க செய்து நமது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. பசி எடுக்கும் உணர்வு குறைக்கப்படுவதால குறைந்த அளவே சாப்பிட முடியும். அதனால உடலில் தேவையற்ற ஆற்றல் சேர்வது குறைக்கப்படுது. இயற்கையான வழியில உடல் இளைக்க green tea மிகவும் உதவுது. நமது உடலில் இருக்கும் அதிகப்படியான நீர் நம் உடல் குண்டாக தோன்றுவதற்கு ஒரு காரணமா இருக்கு. அத்தகைய நீரினை green tea உடலிலிருந்து குறைப்பதால மெலிதான தோற்றத்தை அடையலாம். கிரீன் டீயில் கேட்டகின்ஸ் என்ற வேதிப்பொருள் இருப்பதால் உடலை வெப்பப்படுத்தும் பணியை செய்யுது. இது உடலில் உள்ள கொழுப்பை எரித்து ஆற்றலை கொடுக்குது. இதனால கொழுப்பு இழக்கப்படுது, உடல் எடை உடல் எடை குறைக்கப்படுது. உடலில் கார்போஹைட்ரேட்டை மெதுவாக செயல்பட வைக்கிறதுனால ரத்தத்துல இன்சுலின் அளவு குறைக்கப்படுது. இதனால குளுக்கோஸ் கொழுப்பாக மாறும் அளவு குறைக்கப்படுதாமா. உடல் எடையும் குறைக்கப்படுது. கிரீன் டீயில நிறைய பயன்கள் இருக்கு. இது கேன்சர் உருவாவதை தடுக்குது, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், இருதய நோய்கள் வராம தடுக்குது, ஆரோக்கியமான சருமத்தை ஊக்குவிக்கும், முகப்பரு மற்றும் சுருக்கங்களை தடுக்குது, எடை இழப்பிற்கு உதவி செய்யுது, முதுமை அடைவதையும் தடுக்குது, இளமையாக இருக்க இது ரொம்ப உதவியா இருக்கு. ஜீரண செரிமானத்திற்கு உதவுது, குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்குது, சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் போன்றவற்றை பாதுகாக்குது, எதிர்ப்பு சக்தியை நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, சுறுசுறுப்பாகவும் இருக்க உதவுது. சரிங்களா? green tea வந்து எல்லாராலையும் குடிக்க முடியாது. ஒரு சிலருக்கு வந்து இது விதிவிலக்குன்னே சொல்லலாம். சில பேருக்கு green tea குடிச்சாக்கா அலர்ஜி ஏற்படுற மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னாக்கா அவங்க green tea குடிக்கிறத தவிர்த்தரணும். அதுவும் சில பேருக்கு வந்து low pressure low low pressure இருக்கிறவங்க, அப்புறம் சுகர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து green tea குடிக்கக்கூடாது. அலர்ஜி, ஆஸ்துமா, சைனஸு, வைரஸ் காய்ச்சல், அல்சர், வைரஸ் தொற்று நோய்கள் உள்ளவங்க green tea சாப்பிடவே கூடாது. சரிங்களா? இது உங்களுக்கு இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுனாக்கா அதை நிறுத்திடுங்க. சில பேருக்கு வந்து ஒத்துக்காதவங்க இதை குடிச்சிங்கன்னா சம்டைம்ஸ் மயக்கம் கூட வந்துடும். ஓகேவா? இது உங்களுக்கு ஒத்து ஃபஸ்ட்டு ஒன் அப்படியே குடித்தாலும் ஒரு முறை ஒரு நாளைக்கு ரெண்டு கப்பு இல்லைன்னா மூணு கப்புக்கு மேலே குடிக்கவே கூடாது. உடல் எடையை குறைக்கிற குறைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு குடிச்சிட்டே இருக்கக்கூடாது. நல்லா இருக்கிறவங்களே ஒரு நாளைக்கு மூணு கப்புக்கு மேலே குடிக்கவே கூடாது green tea. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.